அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவுங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணம் அப்படிங்கிறது சேர்றது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. அதையும் மீறி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கையில் நிறைய பணம் இருக்கும், ஆனால் தங்க நகை வாங்குவதற்கான யோகம் கிடைக்குமான்னு பார்த்திங்கன்னா கிடைக்காது. அது எப்படி பணம் இருந்தால் நகை சேராமல் போயிருமா அப்படின்னு உங்களை நிறைய பேர்த்துக்கு தோணும். உண்மை என்னென்னா பணம் வச்சுருந்தாலும் நகை சேர்வதற்குன்னு ஒரு அம்சம் இருந்தால் மட்டும்தாங்க சேரும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம போய் வாங்குவதற்கான பாக்கியம் வந்து கிடைக்காது. அதே மாரி அதை நம்ம வாங்கணும் அப்படிங்கும்போது அதை நம்ம வேறு யாருக்காவது கொடுக்குற மாதிரி வந்துடும், இல்லைன்னா காணாமல் போகும். இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தான் வரும். அப்போ தங்க நகை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படணும் அப்படிங்கும்போது ஒரு சில நாட்கள் வந்து வரும். அந்த நாளில் நம்ம ஒரு சில மெத்தட்ஸ் வந்து நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த பாக்கியமும் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இதை பற்றி நான் பேசுறதுக்கான காரணம் வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அது போல் ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைய நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குது. என்னென்னு ஒன்றொன்னா சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு ஜூன் மாதத்தின் 22ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரமானது இருக்குது. இந்த கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைய நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 741 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 66 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இதெல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவிலே வந்து சொல்லிட்டேன். இப்போ இந்த சிறப்பெல்லாம் இருக்குன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது கூட நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை, சில சமயங்களில் 2-3 மாதத்துக்கு ஒரு முறை கூட ஒரு சிறப்பு வந்து வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபுஷ்கர யோகம். இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது அது தொடர்ந்து 3 முறை செய்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் நம்ம சில நல்ல விஷயங்கள், அதாவது நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செய்கிறது நல்லது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நீங்கள் பேங்க்கில் வந்து பணம் டெபாசிட் பண்ணலாம், சேமிப்பு கணக்கு வந்து தொடங்கலாம், அல்லது நகை வாங்கலாம், பாத்திரங்கள் வாங்கலாம், புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், மளிகை சாமான்கள் வாங்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். தவிர்க்க வேண்டியவைன்னு பார்க்கும்போது சில மருத்துவ செலவுகள் வந்து இந்த நேரத்தில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் பண்ணிக்கக்கூடாது. அதே போல் கடன் வாங்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். சக்தி வாய்ந்த இந்த நேரம் குறித்து நான் மதிய வீடியோலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால் தங்கம் வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமுக்குள்ளே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ எங்களால் தங்கம் வாங்குற அளவுக்கு வசதி வந்து இல்லைங்க, கையில் காசே இல்லை, அதுவும் தங்க விலை பார்த்திங்கன்னா எவ்வளோ ஏறிட்டே போகுது, எங்களால் வாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு படம் வந்து காட்ட போகிறேங்க. எப்போதுமே இது போல் நம்ம ஒரு விஷுவல் டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த நல்ல மாற்றங்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய உத்வேகத்தை வந்து கொடுக்கும். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் இது போல் நிறைய வந்து பிக்சர்ஸ் வந்து காட்டியிருக்கேன். அது எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதன்படி பார்த்த நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு பார்க்கும்போதே வந்து நிறைய மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இமேஜ் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா தங்கம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் ஏற்ற ஒரு பிக்சராக வந்து இருக்க போகுது. இதை நீங்கள் நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி வந்துட்டு பாருங்கள். எப்போ பார்க்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் ரிலாக்ஸாக தான் இருக்கீங்க, எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, ரொம்ப டென்ஷனான சூழ்நிலையில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இப்போவே கூட இந்த மெத்தட் வந்து செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அப்படியே கண் நல்லா சொக்கிட்டு தூக்கம் வரும் பாருங்கள், அந்த சமயத்தில் இதை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பிக்சர் வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முழுவதும் நல்ல ஒரு எல்லோவிஷாக இருக்குது. அதாவது நல்ல ஒரு எல்லோ கலராக வந்துருக்கு, கோல்டன் கலரில் வந்துட்டு இருக்குது. இதுவே வந்து அற்புதமான ஒரு காட்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் எல்லோ கலரில் டைமண்ட் வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. அதாவது டைமண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் இருக்கும், அதாவது டிரான்ஸ்பரண்டான கலரில் வந்து இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மேலே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ட்ராப் ட்ராப்ஸாக இதே மாதிரியே வந்துட்டு டைமண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு கோல்டன் கலர் கீ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போல் சாவி இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு பார்க்குறோம் இந்த பிக்சரை அப்படிங்கும்போது அதில் ஏதாவது தடைகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தடைகளை தகர்த்தெறிய கூடிய சக்தி வந்து இந்த சாவிக்கு வந்து உண்டு. இப்போ வந்து நமக்கு தங்கம் சேர மாட்டேங்குது, தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிக்சர் பார்க்குறோம் அப்படிங்கும்போது அப்போ உங்கள் வாழ்க்கையில் இந்த தங்கம் வாங்குறதுல ஏதாவது தடைகள் இருக்குது, தோஷங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதையெல்லாம் வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த கோல்டன் கீக்கு வந்து உண்டு. அதனால் நீங்கள் இதை வந்துட்டு பாருங்கள். அதே போல் இந்த கீனுடைய அமைப்பு பாருங்கள், அப்படி இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரியே கொஞ்சம் வந்து தெரியும். இது வந்து முடிவில்லாத பணவரவை கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக இந்த பிக்சரில் பாருங்கள், நிறைய வந்து கோல்டு காயின்ஸாகவும் கோல்டு பாராகவும், அதாவது கோல்டு பிஸ்கட்டாகவும் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து நம்ம மனசுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய வீட்டில் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல நம்ம கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா கோல்டன் கலரில் இருக்கிற ஃபோட்டோஸ் ஏதாவது மாட்டி வைங்க அடிக்கடி அந்த கலரை வந்துட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இப்போ இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோல்டன் கலரில் தான் இருக்குது. இப்போ இதை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டவுன்லோட் பண்ணி நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா இதை உங்களுடைய ஃபோனில் வால்பேப்பராக கூட வச்சுட்டு டெய்லியும் காலையில் தூங்கி எழுந்ததும் இந்த பிக்சரை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற இதே டைமண்ட் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியும் அந்த கோல்டு பிஸ்கட், அந்த கோல்டு காயின்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுடைய பீரோவில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறது சிறப்பு. இது வந்து நல்லா உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக வந்து இது மாதிரி வந்து பார்க்க சொல்கிறேன். இப்போ நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நீங்கள் இதில் பார்த்ததெல்லாம் உங்கள் கண்ணுக்கு அப்படியே இப்போ தெரியுதா அப்படின்னு வந்து பாருங்கள். அதாவது நீங்கள் கண்ணால் பார்த்ததெல்லாம் இப்போ கண்ணை மூடிட்டு மனக்கண்ணில் வந்து பாருங்கள். இதெல்லாம் அப்படியே உங்களுக்கு இமேஜஸாக தெரியுதான்னு பாருங்கள். அந்த ஃபீல்டில் நீங்கள் ஒரு 5 நிமிஷமாவது இருங்க. அதன் பிறகு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. அதனால தான் நான் சொன்னேன், தூங்கிறதுக்கு முன்னாடி இது பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு. இதை நீங்கள் பார்க்குற இந்த நேரம் சீக்கிரமாகவே, இன்னும் சொல்லப்போனால் இந்த வாரத்துக்குள்ளாரையே தங்கம் வாங்குவதற்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் அதிகப்படியாக வந்து தங்கம் வாங்குவீங்க. இது வந்து ஒன்றும் பெருசாக நம்ம பரிகாரம் அப்படின்னு செய்கிறதோ பணம் செலவு பண்ணுற விஷயமா கிடையாது. ஜஸ்ட் இமேஜ் பார்க்குறீங்க, நான் சொல்கிற மெத்தடில் பார்க்குறீங்க, அவ்வளவே தான். இதுவே வந்து நல்ல ஒரு தாக்கத்தை உங்கள் மனசில் வந்து ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு பாருங்கள், பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.